அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் திருப்பூவள்ளியின் இரண்டாவது பாடல். எந்தை என் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான், அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவள்ளி கொய்யாமோ. பொருளுரை: எனக்கு உற்ற தந்தை, என்னை பேணி வளர்த்த தாய் மற்றும் என்னை சுற்றி நிற்கும் என் சொந்தம் பந்தம் அத்தனையும் என்னை விட்டு அகன்று செல்லும் வண்ணம் அடியேனுடைய மாய பாச பிணைப்பை அறுத்தெறிந்து முழுமையாக என்னை ஆட்கொண்டருளியவரே, பாண்டி நாடே போற்றித் துதிக்கும் ஈசன் சோழ நாட்டில் திருவிடை மருதூரில் அருள்ஞான தேன்களமாய் மகாலிங்கேஸ்வரராய் உறைந்துள்ளார். அவரை கண்டு வழிபட்டு மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவர் திருவடிகளில் சூட்டி மகிழ்ந்திட பூஞ்செடிகளில் இருந்து பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர்களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரகநிலை. இன்று காலை 6 மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன். கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் ரிஷபத்தில் குரு. இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 18ஆம் நாள்.
இன்று சூரிய உதயம் காலை 5:58, அஸ்தமனம் மாலை 6:40. இன்று ஏகாதசி திதி காலை 6:24 வரை, அதன்பின் துவாதசி திதி. இன்று சுவாதி நட்சத்திரம் மாலை 3:56 வரை, அதன்பின் விசாக நட்சத்திரம். இன்று சிவநாம யோகம் இரவு 9:39 வரை, அதன்பின் சித்தநாம யோகம். இன்று விஷ்டிகரணம் காலை 6:24 வரை, அதன்பின் பவகரணம் இரவு 7:01 வரை, அதன்பின் பாலவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் நண்பகல் 11:53 முதல் பிற்பகல் 12:44 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:27 முதல் 5:13 வரை. விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் 3:29 முதல் 5:05 வரை உள்ளது. யமகண்டம் காலை 9:08 முதல் 10:44 வரை உள்ளது. குளிகை பகல் 12:19 முதல் 1:54 வரை. சந்திரா பலம்பெறும் ராசிகள்: மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மகரம். சந்திராஷ்டமம் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், துலாத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளதாலும் அவை சூரியனோடு சேர்ந்திருப்பதாலும் ஆட்சியாளர்கள் மக்கள் நலம் பேணும் சட்டங்களை இயற்றுவர். தொழில், வியாபாரம், வாணிபம், வணிகம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்து இருப்பதால் குருவின் தரிசனம் பெறவும் தீர்த்த யாத்திரை செல்லவும் மக்கள் விரும்புவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். சனி பகவானுக்கு 5இல் 3 கிரகங்கள் உள்ளதால் 9ஆம் இடத்தில் சந்திரனும் உள்ளதாலும் ஏழைகள் தொழிலாளர்கள் வாழ்வில் வசந்தம் உண்டு. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, உபஜயஸ்தானத்தில் அநேக கிரகங்கள் உள்ளதால் எச்செயலிலும் இன்று வெற்றி காணலாம். இன்று புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. பூர்வீக வீடு, நிலம் வழக்கில் இன்று முன்னேற்றம் காண்பர். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 1, 2 மற்றும் 7. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆலோசனைகள் குறுக்கீடுகளாய் தோன்றினாலும் அவற்றை பின்பற்றுவது நன்மையே தரும். எச்செயலையும் இன்று வெற்றியுடன் முடிக்கலாம். குழந்தைகளின் போக்கு கவலைகள் தரும். இறை சிந்தனை வலுக்கும். திருக்கோவில்களுக்கு சென்று தேவி வழிபாடு செய்வது நலம் பயக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து விடலாம். பாராட்டும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாக கன்னி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 8. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, ஊக்கமும் செயல் வேகமும் துணை செய்ய இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. சகோதரர்களிடம் விவாதம் வேண்டாம். பார்ட்னர் மூலம் செலவுகளும் வீண் அலைச்சலும் ஏற்படும். வழக்கு வியாஜியங்களில் முன்னேற்றம் உண்டு. பணியாளர்கள் சவாலான பணிகளையும் செவ்வனே ஆற்றி மதிப்பையும் பாராட்டையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளதால் சுக சௌபாக்கியம் பெருகும். ஆபரணச் சேர்க்கை உண்டு. வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட இன்று சிறந்த நாள். பெரியோர்களின் ஆதரவும் கரிசனமும் தொடரும். இன்று எடுத்த பணிகளை திட்டமிட்டபடி செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். பார்ட்னர் மற்றும் தாயாதி உறவுகள் வழியில் சுப செலவுகள் உண்டு. பயணச் செலவுகளும் உண்டு. பணியாளர்கள் புகழும் மதிப்பும் பெறுவர். சம்பள உயர்வு, பதவி உயர்வு பெறுவர். வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்களுக்கு சுப செய்தி இன்று கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, சூரியன் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால் இன்று எல்லா செயலையும் திறம்பட முடித்து வெற்றியும் நிம்மதியும் காணலாம். உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் உண்டு. சிறு பயணங்களும் செலவுகளும் உண்டு. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் பற்றிய செய்திகள் கிட்டும். பணியாளர்கள் பொறுமையுடன் பணியாற்றுவது அவசியம். உத்தரவுகளுக்கு கீழ்ப்பணிதல் நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 7. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாரா இடையூறுகளும் பிறர் தலையீடுகளும் இன்று அதிகரிக்கும். நிதானமாகவும் பொறுமையாகவும் எதிர்கொள்ளவும். அறிவு, ஆற்றல், இறை பக்தி இம்மூன்றும் விருத்தி செய்வது அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. தொழில் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் நண்பர்கள் உதவியுடன் இன்று எச்செயலையும் ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 1. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி அடையலாம். புதிய திட்டங்கள் நிறைவேற்ற இன்று சிறந்த நாள். ஏழில் செவ்வாய் உள்ளதால் பொறுமையும் நிதானமும் அவசியம் பின்பற்ற வேண்டும். பெரியோர்களையும் உயர்ந்தவர்களையும் பகைத்திட வேண்டாம். பணியாளர்களுக்கு வீண் அலைச்சலும் இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இடையூறுகள் எதிர்ப்புகள் இருந்த போதிலும் இன்று ஆறில் அமர்ந்த செவ்வாயின் மூலம் எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இறை பக்தியின் மூலம் கிட்டும் ஆத்ம சக்தியினால் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வலுக்கும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். வீண் அலைச்சலும் செலவினங்களும் தோன்றும். பணியாளர்கள் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மாரியம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 2. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பல இடையூறுகள் குறுக்கீடுகள் தோன்றிய போதிலும் மனதில் தோன்றிய திட்டங்களை செயலாற்றிவிட முடியும். எச்செயலையும் தேக்கமின்றி ஆற்றி வெற்றி காணலாம். குழந்தைகள் தன்னிச்சையாய் செயல்படுவர். பார்ட்னரிடம் அனுசரித்து போவது நலம். தெய்வ வழிபாட்டுக்குரிய சிறந்த நாள். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்து நிறைவேற்றலாம். எதிர்ப்புகளை வெல்லும் ஆற்றல் பிறக்கும். உடன் பிறந்தோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பார்ட்னர் மூலம் நன்மை விளையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. தெய்வ சிந்தனை வலுக்கும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, செவ்வாய் கிரகம் சுப பலத்துடன் இருப்பதால் மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அறிவு, ஆற்றல், இறை பக்தி மூன்றும் துணை செய்யும். தொழிலில் மாற்றம் விரிவாக்கம் செய்ய திட்டமிடலாம். உடன் பிறந்தோர்களிடம் விவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவின்படி பணியாற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வீரலட்சுமி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். சிறு சிறு பயணங்களும் செலவினங்களும் தோன்றும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடல் நலத்தில் கவனம் தேவை. உப்பு, புளி, காரம் குறைப்பது உடலுக்கு பலம் சேர்க்கும். குழந்தைகளின் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். ராஜாதி மன்னர் போற்றும் யோகம். ஜாதக அலங்காரத்தில் 327வது பாடல். தீதர 1 4 10 7 சேர 9 மரும் இருக்கில் செப்பிடும் அரச கேந்திர யோகம் தெரிபலன் மகம் புரிந்திடுவன் நீதியாய் தனங்கள் தேடி வாழ்ந்திருப்பன் நேமியில் தமர் முதல் பலரும் நேயமாய் துதிக்க தனி மனுஷனுமாய் நிருவர் கொண்டாடவே இருப்பான். இந்த யோகம் அனைவராலும் கொண்டாடப்படும் தன்னிகரற்ற தனித்த புகழில் அறவழி நின்று செல்வம் ஈட்டி ராஜன் போற்றும் ராஜனாக வாழும் சிறந்த யோகம் நல்கும். இந்த அரிய யோகம் பெற ஜாதகத்தில் தனித்துவமாய் மிகவும் அதிசயம் போல் கிரகங்கள் இருக்க வேண்டும். அது என்ன அதிசயம்? அது யாதெனில், கேந்திர ஸ்தானங்கள் என்னும் 1, 4, 7 மற்றும் 10 ஆகிய இடங்களில் சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்களும் அமர்ந்துவிட்டால் இந்த ராஜயோகம் சித்திக்கும். யோக பலன்களும் அபூர்வமானவை, அதற்குரிய நிபந்தனையும் அபூர்வமானவை. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com.